உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீப ஒளி ஏறுற மாதிரி எல்லாற்ற வாழ்க்கையிலையும் இருந்து அந்த இருளன்றது நீங்கி சந்தோஷமான வெளிச்சம் என்றது ஒவ்வொரு தட்ட வாழ்க்கையிலையும் வாரத்துக்கு சந்தோஷமான தீப திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் என்னென்ன விஷயங்களை பற்றி கதைக்க போறோம்டா, இப்ப அதிக அளவுல உங்க எல்லாருக்கும் தெரியும் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து ishara sevvanthy அந்த கைது நடவடிக்கை. இப்ப ishara sevvanthy என்னத்துக்காக இந்த ஒரு சம்பவத்தை செய்யறதுக்கு ஒப்புக்கொண்டவான்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதோட இஷாரா செவ்வந்தியோட சேர்த்து கைது செய்யப்பட்ட இந்த சாவகச்சேரி தக்ஷி என்ற ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றித்தான் இந்த குழுவுக்குள்ள வந்து இஷாராவினுடைய குழுவினர் வந்து கொண்டு வந்திருக்கணுமா. என்ன விஷயத்த சொல்லி தக்ஷிய ஏமாத்தி இந்த குழுவுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு தெளிவா இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில பார்க்க போறோம். அது மாத்திரம் இல்ல, இஷாரா செவ்வந்தியினுடைய இங்க பாவிச்ச அந்த தொலைபேசி என்றது ஹம்பகா பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்குது. அந்த தொலைபேசி இப்ப பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டது. அதுல இருந்து பல விதமான தகவல்களும் வெளியாகி இருக்குது. இனிமேல் தான் அந்த ரஜினின்ற படத்துல சொல்ற மாதிரி வசி தலை சுத்துதான்ற மாதிரி பல பேரோட தலைகளினி சுத்த போது உருள போது என்னென்ன விஷயங்கள் என்று சொல்லி எல்லாம் இன்றைக்கு இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம். அதோட மாத்திரம் இல்லாமல் இந்த தீபாவளி திருநாள்ல வந்து ஏராளமான லட்சக்கணக்கில விளக்குகளை ஏத்தி ஒரு கிண்ண சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கு நேற்றைய தினம். அதையும் இன்றைக்கு இந்த காணொலியில தெளிவா பார்ப்போம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா அங்கிட்ட சேனலுக்குள்ள வாரீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னைக்கு காணொலியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். பாதாள உலக கும்பலோட தொடர்புடைய ishara sevvanthy கைது செய்யப்பட்டு நேபாளத்துல இருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார். அவட்ட வந்து தொடர்ச்சியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. அதோடு அவ வந்து 90 நாட்கள் தடுப்பு காவல்ல வைக்க சொல்லியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலைமையில ishara sevvanthy இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலை சம்பவத்தை திட்டமிட்டு நிகழ்த்திட்டு அதுக்கு பிறகு அவ இலங்கையிலேயே 3 மாதங்கள் தங்கி இருக்கிறா. அவ அப்படி தங்கின பிரதேசங்கள் ஒவ்வொன்றுக்கும் வந்து போலீசார் இஷாரா செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போயிட்டே வரிடும். இந்த அடிப்படையில இவ வந்து கிளிநொச்சியில தங்கி இருந்தன்னு சொல்லி கிளிநொச்சிக்கும் அழைத்து கொண்டு சென்றிருந்தது. இப்ப ishara sevvanthy என்னத்துக்காக இந்த ஒரு சம்பவத்துக்கு ஒப்பு கொண்டிருக்கிறான்னு சொன்னா, ishara sevvanthy தன்னுடைய இளம பருவத்தில், அதாவது கடந்த பல வருஷங்களுக்கு முதல்ல இருந்தே கெகல் பத்தர பத்மேவினுடைய அந்த வலையமைப்பில வந்து சேர்ந்து இயங்கி கொண்டு வந்திருக்கிறார். அதாவது இந்த சின்ன சின்ன போதைப் பொருட்களை கடத்துறது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன குற்ற சம்பவங்களை வந்து செய்து கொண்டே வந்திருக்கிறார். இதுல தொடர்ச்சியா தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஏற்கனவே இஷாரா செவ்வந்திக்கு கெகல் பத்தரவோட எப்படி அந்த பழக்கம் நடந்ததுண்டா, இஷாரா செவ்வந்தியினுடைய முன்னாள் காதலருக்கு கெகல் பத்தர பத்மே பழக்கமான ஒருவர். அப்படித்தான் இவாவுக்கு இந்த பத்மேவினுடைய அந்த தொடர்பு என்றது வந்து கிடைச்சிருந்தது.
இப்ப என்னன்னு சொன்னா ishara sevvanthy கணேமுல்ல சஞ்சீவவினுடைய அந்த கொலை சம்பவத்தை நிகழ்த்துறதுக்காக கெகல்பத்தர பத்மேவிட்ட இருந்து ஒரு சதம் காசு கூட வாங்கல அப்படின்னு விசாரணைகள்ல சொல்லி இருக்கிறார். சரி, அப்ப காசு வாங்காட்டி உனக்கு என்ன லாபம், இந்த ஒரு சம்பவத்தை செய்யறதுக்கு உனக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி இந்த போலீசார்ட்ட தொடர்ச்சியான விசாரணைகள் போகைக்குள்ளதான் நம்ம சொல்லி இருக்கிறா. தனக்கு வந்து இங்கிலாந்துக்கு போறதுக்கு சரியான விருப்பம், அதாவது இந்த யூரோப் ஐரோப்பிய நாடுகளுக்கு போறதுக்கு சரியான விருப்பம். அப்படித்தான் தான் இங்கிலாந்துக்கு போக வேணும், அதுக்கு கெகல்பத்தர பத்மே உதவி செய்வார் அப்படின்னு சொன்னதனாலதான் நான் இந்த ஒரு சம்பவத்தை செய்தனான். இது மாத்திரம் இல்லாமல் இப்ப ishara sevvanthy இந்த சம்பவம் எல்லாம் செய்ததுக்கு பிறகு அவ இந்தியாவுக்கு தப்பிச்சென்று அங்க இருந்து நேபாளத்துக்கு போனவ, அங்க இருந்து வந்து அவ மொரீஷியஸுக்கு போறதா தான் அந்த திட்டம் இருந்திருக்குது. அப்படி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உதவியா இருந்தவர் இந்த JK பாய் என்று அந்த யாழ்ப்பாண தமிழன் தான். இப்படி இருக்கக்குள்ள கெகல்பத்தர பத்மே இந்த JK பாய்ட்ட வந்து 65 லட்சம் ரூபாய் காசை வந்து கொடுத்திருக்கிறார். செவ்வந்திய வெளிநாட்டுக்கு, அதாவது இங்கிலாந்துக்கு அனுப்ப சொல்றதுக்காக 65 லட்சம் ரூபாய் காசு கொடுத்திருக்கிறார். ஆனா அதுக்கிடையில வந்து அவ நேபாளத்துல இருந்து பிடிபட்டுட்டா. அப்ப இதுதான் நடந்த ஒரு விஷயம். அப்ப ishara sevvanthy வந்து அவ இங்கிலாந்துக்கு போகணும் என்ற ஒரு ஆசையில இந்த விஷயத்தை வந்து ஒப்புக்கொண்டவ. அதோட நிறைய வருஷமாவே கெகல் பத்தரவோட தொடர்புல இருந்த ஒரு நபர். இப்படி எல்லாம் இருக்கேக்குள்ள எப்படி அந்த சாவகச்சேரி பெண் தக்ஷி இதுக்குள்ள வந்திருக்கிறான்னு சொல்லி சொன்னால், இந்த தக்ஷி என்ற 23 வயது பெண்ணுக்கு அவக்கும் ஐரோப்பிய நாட்டுல ஒரு நாட்டுக்கு போறதுக்கு விருப்பம். இப்ப எங்கட நாடுகள்லயும் வந்து எங்களுக்கு இங்க எதிர்காலம் இல்லை, எங்கட தமிழாக்களும் குறிப்பா எங்களுக்கு இங்க எதிர்காலம் இல்லை, நாங்கள் எப்படியும் வந்து ஏதாவது ஒரு யூரோப் கண்ட்ரிக்கு வந்து போயிடணும் என்று சொல்ற எண்ணப்பாங்கில பல பேர் இருக்கணும். அப்படித்தான் இந்த தக்ஷிக்கும் ஒரு மனநிலை இருந்திருக்குது, தான் வந்து ஐரோப்பியா நாட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போயிடணும்னு சொல்லி. இந்த நேரத்துலதான் இந்த ishara sevvanthiயிட குழுவினர் வந்து பக்காவா பிளான் பண்ணி கொண்டு இருந்திருக்கணும். இந்த நேரத்துல என்ன நடக்குன்னு சொன்னா, ishara sevvanthiயிட குழுவினர்ல ஒரு ஆளா இருக்கிற சுரேஷ், அதாவது அவரும் இப்ப கைது செய்யப்பட்டிருந்தவர், அந்த சுரேஷ் என்றவர் வந்து ishara sevvanthiய மாதிரியே இருக்கிற ஒரு பெண்ணை வந்து தேடி இருக்கிறார். அந்த நேரத்துலதான் அவர் தக்ஷிய சந்திச்சிருக்கிறார். அப்ப தக்ஷிய சந்திக்கக்குள்ள அவர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னை இங்கிலாந்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லித்தான் இந்த தக்ஷிய வந்து நேபாளத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறாராம். அது வரைக்கும் தக்ஷிக்கு தெரியாதாம் தான் வந்து நேபாளத்துக்கு தான் போக போறேன், இப்படியான ஒரு சம்பவம் இதுக்குள்ள நடந்து கொண்டு இருக்கட்டு அவக்கு தெரியாதாம். அப்ப இவக்கு வந்து இப்ப தக்ஷி என்ற நபர் வந்து அவ வந்து யாழ்ப்பாண தமிழச்சி என்றபடி அவக்கு வந்து சிங்களமும் தெரியாதாம். அப்ப இந்த கும்பல் வந்து சிங்களத்திலேயே கதைக்கிறதுனால அவக்கு அந்த மொழியை விளங்கி கொள்ள முடியல என்ற நிலைமையில வந்து அவ போயிருக்கிறாவ. எது எப்படியா இருந்தாலும் யார் கூப்பிட்டாலும் பின்னாலேயே போயிருவியா என்ற ஒரு பெரிய சந்தேகமும் இருக்கு. விசாரணைகள் எல்லாம் கிடுக்குப்பிடியில ஆரம்பிச்சு கொண்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு பக்கம் ishara sevvanthiன்ற இங்க பாவிச்ச அந்த தொலைபேசி என்றது இப்ப கம்பஹா பிரதேசத்துல இருந்து எடுக்கப்பட்டது. അതിന്റെ தொடர்ச்சியான சம்பவங்கள்ல இப்ப அந்த தொலைபேசி பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வருது. அதுல உள்நாட்டுல மட்டும் இல்ல, வெளிநாட்டிலையும் பல பிரமுகர்களோட இஷாரா செவ்வந்திக்கு தொடர்பு இருக்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா அந்த நபர்கள் யார் என்ற விவரங்களை வந்து இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் முழுமையான தகவல்கள் எல்லாம் சேகரித்ததுக்கு பிறகுதான் போலீசார் இந்த விஷயங்களை வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்கிறோம். ஆக இந்த ஒரு சம்பவம் பெரிய ஒரு திடுக்கிற விஷயமா தான் இருக்கு. உண்மையில எத்தனை தலை மாட்ட போதோ எனக்குண்டா தெரியல அப்படின்ற மாதிரிதான் இப்ப நிலைமைகள் எல்லாம் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்றைய நாள் தீபாவளி நாள். நேற்றைய தினம் 19ஆம் திகதி இந்தியாவின் அயோத்தியில ஒரு பெரிய ஒரு கிண்ண சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்குது. அது என்னன்னு சொன்னா, இந்தியாவில இருக்கிற அயோத்தின்றது நிறைய சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துக்கு போற ஒரு இடம். அயோத்தியில சரயு நதிக்கரை அப்படின்ற ஒரு நதிக்கரை இருக்குது. அந்த நதிக்கரையில நேற்றைக்கு லட்சக்கணக்கில இந்த அகல் விளக்குகள் எல்லாம் ஏற்றப்பட்டு ஒரு கிண்ண சாதனை என்றது அந்த இடத்துல படைக்கப்பட்டிருக்கு. அப்படி 29,17,215 லட்சம் அகல் விளக்குகள் வந்து அங்க ஏற்றி சாதனை படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட அந்த தீபங்களை ஏற்றுறதுக்காக பெரும் திரளான மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து பங்கு கொண்டிருக்கிறோம். அதோட இந்த ஒரு நிகழ்வில, இந்த ஒரு தீபத்தை ஏற்ற ஒரு நிகழ்வில வந்து கல்லூரி மாணவிகள், அது மாத்திரம் இல்லாமல் பொதுமக்கள், தன்னார்வலர்கள் என்று ஏராளம் பேர் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்திருந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த காணொளிகள்ல பார்க்கக்குள்ளேயும் அவ்வளவு அழகா இருந்தது. இன்றைக்கு இலங்கையின் வான்பரப்புல ஒரு அதிசயம் நடக்க போதாம். அந்த அதிசயத்தை மக்கள் எல்லாருமே காணக்கூடிய மாதிரி இருக்குமாம். அது என்ன அதிசயம் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஒரு விண்கல் பொலி கொண்டு நடக்க போதாம். அது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த வருஷம் மிக முக்கியமான விண்கல் மழை பொழிவுகள்ல ஒன்றை வந்து இன்றைக்கு இரவு வானுகள்ல காண முடியும் அப்படி என்று சொல்லி விண்வெளி விஞ்ஞானியும் பொறியியலாளருமா இருக்கிற கிஹான் வீரசேகர தெரிவிச்சிருக்கிறார். அதுவும் இன்றைக்கு 11 மணிக்கு வானத்தை உற்று பார்த்தா இது தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது விண்கல் பொழி கொண்டு நடக்க போதாம், அதை நாங்க பார்க்கலாமா. அதை விட அதிகாலை 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் வந்து இது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்கிறோம். அப்ப எல்லாருமே வந்து உன்னிப்பா உங்களோட வானங்களை அவதானிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து காணொலியில நாங்கள் இப்படியான விஷயங்களை பற்றி தான் கதைத்திருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் இது போன்ற பல விஷயங்களை நாங்கள் கதைச்சு கொள்ளுவோம். நன்றி உறவுகளை.